திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே விராலிமலை ரோட்டில் டிராபிக் போலீஸ் எஸ்ஐ வெங்கடாச்சலம் மற்றும் கான்ஸ்டபிள் தினேஷ் வாகன சோதனை நடத்தினர். மணப்பாறை நோக்கி வந்த சொகுசு காரை நிறுத்தும்படி சைகை காட்டினர். நிற்பது போல் வந்த கார் போலீசாரை தாண்டியதும் வேகமாக சென்றது. இதனால் சந்தேகமடைந்த கான்ஸ்டபிள் தினேஷ் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு காரை துரத்தினார். பரபரப்பான சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் காரை விரட்டிச் சென்று சேஸ் செய்தார். சினிமாவில் பார்ப்பது போல் காருக்கு குறுக்கே பைக்கை நிறுத்தினார். சட்டென காரும் நின்றது. உள்ளே இருந்து நான்கு பேர் ஆளுக்கொரு திசையில் ஓட்டம் பிடித்தனர். இதனால் அவர்களை கான்ஸ்டபிளால் பிடிக்க முடியவில்லை. நான்கு பேரும் தப்பிவிட்டனர். பின்னர் காரை சோதனை செய்தார். உள்ளே டேப் சுற்றப்பட்ட நாற்பது பண்டல்கள் இருந்தன. நான்கு நம்பர் பிளேட்டும் காருக்குள் இருந்தது. ஆசாமிகள் எதையோ கடத்தி வந்திருப்பதை உறுதி செய்த கான்ஸ்டபிள் தினேஷ் மேலதிகாரிகள் மூலம் சட்டம் ஒழுங்கு போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். பின்னர் காரை போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துச் சென்றனர். டிஎஸ்பி காவியா தலைமையிலான போலீசார் பண்டலை பிரித்தனர். உள்ளே கஞ்சா இருந்தது. நாற்பத்தி இரண்டு பண்டலில் மொத்தம் எண்பத்தைந்து கிலோ கஞ்சா இருந்தது. பின்னர் கஞ்சாவையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இது பற்றி வழக்கு பதிவு செய்து கடத்தல்காரர்களை தேடி வருகின்றனர். ஆசாமிகள் ஊருக்கு ஏற்ப திருட்டுத்தனமாக நம்பர் பிளேட்டுகளை மாற்றி மாற்றி கஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. துணிச்சலுடன் காரை சேஸ் செய்து மடக்கிய கான்ஸ்டபிள் தினேஷை போலீஸ் உயரதிகாரிகள் பாராட்டினர்.